இறை அழைத்தலுக்கான ஜெபம். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். இயேசுவே, ஆன்மாக்களின் தெய்வீக பாதுகாவலரே, அன்று கடலில் மீன் பிடித்தோரை மனிதரை பிடிப்போராக்கிய உன்னதரே, இன்று ஆன்மீக தாகமும் இதயத்தில் தாழ்ச்சியும் கொண்டுள்ளவர்களை உம்மை பின்பற்றுகிறவர்களாகவும் உம் திருப்பணியாளர்களாகவும் ஆக்கியருளும். அனைத்துலக மக்களின் மீட்புக்காக உமக்கு இருக்கும் ஆன்மீக ஆவலில் அவர்களுக்கும் பங்கு பெற செய்தருளும். அவர்களும் பங்கு பெற செய்தருளும். மக்களின் மீட்புக்காகவே தினமும் பலிபீடத்தில் நிறைவேற்றப்படும் திருப்பலியை நீர் புதுப்பித்து வருகின்றீர். இயேசுவே, எங்களுக்காக பரிந்துரைக்க நீர் எம்மிடம் எப்போதுமே வாசம் செய்கின்றீர். உண்மையின் ஒளிக்காக, அன்பின் அனலுக்காக ஏங்கும் அனைத்து மக்களின் மீதும் உமது அன்பின் அனலால் அணைத்து கொள்வீராக. எம் இளையவர்கள் பலரும் உமது அழைப்பை ஏற்று உமது திருப்பணியில் நிறைந்த மனதுடன் ஈடுபடவும், உமது மறையுடலாகிய திரு அவைக்கு அணிகலனாக விளங்கவும், உலகின் உப்பாகவும் ஒளியாகவும் திகழவும் வரமருளும். இயேசுவே, மெய்யான தெய்வமே, உமது அன்பின் அழைப்பை எம் திரு அவையின் பெண்களுக்கும் தந்தருளும். அவர்கள் நன்னெறியில் வளரவும், தூய உள்ளத்தினராய் வாழவும், தாழ்ச்சி உள்ளவர்களாய் இறைப்பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளவும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அயலாருக்கு அன்பு செய்யவும், இவ்வுலக சோதனைகளை வெற்றி கொள்ளவும், புனித ரீத்தாமாவை போல துன்பங்களை பொறுமையுடன் ஏற்றுக்கொள்ளவும் அவர்களுக்கு மன உறுதியையும் ஆன்மீக பலனையும் தந்தருளும். ஆமேன்.